மார்கழி கழிந்து தத்தி தத்தி வந்த தைமகளை தித்திக்கும் வெள்ளத்தில் பொங்கல் வைத்து மகிழ்ச்சி வெள்ளம் பொங்க பொங்கலோ பொங்கல் என்று குலவையிட்டு வணங்கிடுவோம் தமிழர் திருநாளை. சிறப்பாய் கொண்டாடும் இத்திருநாளில் சிறப்புரையாற்ற வருகிறார் ரொட்டேரியன் PDG JKN Palani அவர்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வேலூர் அக்காடு ரோட்டரி சங்கம் மற்றும் VVNKM senior secondary school இணைந்து நடத்துகின்ற இந்த பொங்கல் விழா celebration, Rotaract community club installation மற்றும் அனட் கிளப் இன்ஸ்டலேஷன் ஆகிய நிகழ்ச்சிகளை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய சகோதரர் அன்புக்குரிய தலைவர் வாசுதேவன் அவர்களே, கல்லூரியினுடைய முதல்வர் சகோதரி சுஜாதா அவர்களே, செக்ரட்டரி சதீஷ்குமார் அவர்களே, நந்தகுமார் அவர்களே, ஜெய் ஹரி அவர்களே, தேவி நரேந்திரன் அவர்களே, இந்த ரோட்ராக்டர் சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற அப்துல் சாதிக் அவர்களே, செயலாளர் மனோஜ் பொற்சொழியன் அவர்களே, பொருளாளர் சஞ்சித் ரகுராம் அவர்களே, ஆனட் சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற ஜஸ்வந்த் சக்திவேல் அவர்களே, செக்ரட்டரி வர்ஷினி மோகன் அவர்களே, ட்ரெஸரர் ஜோஷிகா பூங்குழலி அவர்களே, மற்றும் இன்றைக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்திருக்கிற அடுத்த ஆண்டினுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்களே, முன்னாள் ஆளுநர் மாவட்டத்தினுடைய அட்வைசர் அண்ணன் ஸ்ரீதர் பலராமன் அவர்களே, 2027-28 ஆண்டு இந்த ரோட்டரி மாவட்டத்தை வழிநடத்த இருக்கின்ற மாவட்ட ஆளுநர் மதிப்புக்குரிய இந்த பள்ளியினுடைய தாளாளர் சிவகுமார் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற மற்றும் எதிரில் இருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களே, ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ரோட்ராக்ட் சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட விஷயத்தை குறித்து நம்முடைய ஸ்ரீதர் அவர்கள் சொன்னார்கள். 1968இல் 1968 ரோட்ராக்ட் வந்து யூஎஸில் கலிஃபோர்னியாவில் ஆரம்பிக்கப்பட்டது. As on date 1,65,000 Rotaractors all over world இருக்கிறாங்க. பட் அதில் இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 65,000 ரோட்ராக்டர்கள் இருக்கிறார்கள். 1/3 of the Rotaractors only in India. Above all around all together 200 countries இருக்கும். 200 கண்ட்ரீஸில் இந்தியாவில் மட்டும் 1/3 ரோட்ராக்டர்ஸ் இருக்கும். அதுவும் நம்ம 3231இல் தான் அதிகமான ரோட்ராக்டர்ஸ் இருக்கிறாங்க. அது அக்கௌண்டபிலிட்டி வந்து 3233, 3234க்கு எடுத்துக்கிட்டாங்க. Because Chengalpattu, Kanchipuram, திருவள்ளூரில் இருக்கிற கல்லூரிகள் எல்லாம் நிறைய நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஒருங்கிணைந்து 3230வாக இருக்கும் பொழுது அங்கே ரோட்ராக்ட் கிளப் ஆரம்பிக்கப்பட்டது.
இன்னைக்கு இந்த கம்யூனிட்டி பேஸ்டு ரோட்ராக்ட் சங்கத்தின் மூலமாக பயன்கள் கல்லூரியில் நடக்கிற பொழுது அவங்க 3 ஆண்டுகள் படித்துவிட்டு சென்று விடுகிறார்கள். விஐடி போன்ற இடங்களில் 4 ஆண்டு படித்துவிட்டு சென்று விடுகிறார்கள். இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ரோட்ராக்ட் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு ஒரு கீ போஸ்டிங் ஒன்று இருக்குது டிஸ்ட்ரிக்டில். கவர்னருக்கு அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான போஸ்ட். அந்த போஸ்ட்டுக்கு வந்து வேர்ல்டு லெவலில் ஒரு பெரிய ரெகக்னைசேஷன் இருக்குது. அதுக்கு தகுந்த ஆள் வேணும்னா கல்லூரியில் இருக்கிற இந்த காலேஜில் இருக்கிற ரோட்ராக்ட் கிளப்பில் அவங்க தேர்ட் இயருக்குள்ளே முடிச்சுட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கு ஒரு சில நாம்ஸ் இருக்குது. 1 இயர் பிரசிடெண்ட்டாக இருக்கணும், 1 இயர் வந்து டிஸ்ட்ரிக்ட் அஃபிஷியல்ஸாக இருக்கணும், 1 இயர், அந்த மாதிரி 3 நாம்ஸ் இருக்குது. அந்த நாம்ஸ் தாண்டி 4வது வருஷம் அவர் டிஸ்ட்ரிக்ட் ரோட்ராக்ட் ரெப்ரசன்டேட்டிவாக வர்றதுக்கு எலிஜிபிலிட்டி வரும்போது கல்லூரி விட்டு வெளியே போயிடுறார். அதனால் அங்கே அந்த கல்லூரியிலேருந்து நம்ம மாவட்டத்திலேருந்து நல்ல ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கு அடித்தளம் தான் எங்களுடைய கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ் மீட்டிங்கில் நாங்கள் கடந்த வாரம் பேசும் பொழுது கம்யூனிட்டி பேஸ்டு ரோட்ராக்ட் சங்கம் ஆரம்பித்தா நமக்கு வந்துட்டு இந்த இது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு, என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கும். அதுவும் நல்ல படித்தவர்கள் நம்முடைய சுக்கூரு மற்றும் பொற்செழியன் ஆடிட்டர் ரகுராம் உள்ளிட்டவர்களுடைய அவர்களுடைய அந்த வாரிசுகள், நம்முடைய வாசுதேவன் அவர்களுடைய குழந்தைகள் எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஒரு சார்ட்டர் ஆடிட்டரு, அவர் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஒருத்தர், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு இதில் இருக்காங்க, ஆர்கிடெக்ட் இருக்காங்க, டாக்டர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்தா ரோட்ராக்டில் வேர்ல்டு லெவலில் மிகப்பெரிய ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் எக்ஸ்சேஞ்சில் நிறைய, அப்புறம் நீங்கள் அதில் உள்ளே போய் rotary.org போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதெல்லாம் இந்த ரோட்ராக்டர்ஸ் செய்யணும். இது சர்வீஸ் ஓரியன்டு கிளப்பு. அது மாதிரி ஆனட் கிளப் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். பள்ளியில் படிக்கிற இந்த ரோட்டரி உறுப்பினர்களுடைய குழந்தைகள் ஆனட் கிளப்பில் அவங்கள வச்சு நிறைய நிகழ்ச்சிகள், அவங்களுக்கு குவிஸ்ஸு மற்றும் டான்ஸு ப்ரோக்ராமு, ஒரு ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பாண்டிங் கிரியேட் பண்ணுறது. இந்த பாண்டிங்கை தான் நம்ம பொங்கல் விழா செய்து. பொங்கல் என்ன பண்ணுறோம், ஒரு குடும்பத்தோட எங்கெங்க வேலை செய்கிறாங்களோ எல்லாரும் ஏன் ஒன்றா வர்றோம், எல்லாம் ஒன்றா சேர்ந்து பொங்கலில் ஒன்றா கூடுவோம், ஒன்றா கொண்டாடுவோம் அப்படின்னு இது ஒரு கலாச்சார விழா. இந்த கலாச்சார விழான்றது நம்ம ஒரு பெரிய ஒரு விழா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம வந்து பொங்கல்னு கொண்டாடுறோம், கேரளாவில் மகர சங்கராந்தி, கர்நாடகாவில் சுக்கு அப்படின்னு கொண்டாடுறாங்க, குஜராத்தில் உத்தராயன் அப்படின்னு கொண்டாடுறாங்க, பஞ்சாபில் லோரி அப்படின்னு கொண்டாடுறாங்க. ஒரு ஒரு கண்ட்ரியில் ஒரு ஒரு பேர் வச்சு கொண்டாடினாலும் ஒருங்கிணைந்த இந்தியாவும் முழுக்க கலாச்சார விழாவாக இது நடைபெறுகிறது. உத்தராயண காலம் இப்போ வந்து சூரியன் வந்து இந்த பக்கம் இருந்து வடக்கு பக்கம், தெற்கு பக்கத்துலேருந்து வடக்கு பக்கம் நகரக்கூடிய ஒரு காலகட்டம் இதுதான். உத்தராயணம் ஸ்டார்ட் ஆனால் வெயில் காலம் ஆரம்பிக்கும். வடக்குலேருந்து இங்கே நின்னோம்னா அந்த பக்கம் சூரியன் வரும். அது ஒரு உத்தராயண காலம் ஆரம்பிக்கிறது தான் உத்தராயன்னு இந்த சூரியனுக்கு வழிபடுகிற இந்த விழா, இந்த பொங்கல் விழா. இப்படிப்பட்ட ஒரு விழாவில் இந்த பள்ளியில் இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள், இந்த ரோட்டரியினுடைய உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள், குடும்பத்தினர் நிறைய பேர் இருக்கிறீங்க. நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் இப்போ மீண்டும் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. நம்முடைய மாவட்டத்தில் பெண்களுக்கான பிரெஸ்ட் கேன்சர், அதுக்கு ஒரு டிஜிட்டல் மேமோகிராபி பஸ் ஒன்று இப்போ வாங்குகிறோம், அப்ரூவல் வாங்கியிருக்கோம். அதுக்கு கொஞ்சம் $52,300 நம்ம ரோட்டரியிலேருந்து, நம்ம மாவட்டத்திலேருந்து கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த டிஜிட்டல் மேமோகிராபி பஸ் என்ன பண்ணுன்னு சொன்னால், பெண்கள் இந்த shoe factory, leather factory, beedi ஃபேக்டரியில் வேலை செய்கிற பெண்களுக்கு ஏதாவது மார்பக புற்றுநோய் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருந்தால் அவங்க யாருக்கிட்டையும் சொல்கிறதில்ல, கூலி போயிடும் வேலைக்கு போகலன்னா அப்படின்னு சொல்லி நின்றுடுறாங்க. அப்போ நோய் முற்றி போய் ஒரு ஸ்டேஜில் காப்பாற்ற முடியாத போயிடுது. இதுக்காக ஒரு மொபைல் பஸ்ஸு, ஒரு 1 கோடி ரூபாயில் ஒரு பஸ்ஸு வாங்குகிறோம், ஒரு டிஜிட்டல் மேமோகிராபி மிஷின் வாங்குகிறோம். அதில் பஸ்ஸில் செட் பண்ணிவிட்டு உள்ளே போனால் lady doctor, lady technician, lady staff எல்லாம் செக் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி அனலாக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மேனுவலாக செக் பண்ணுறது, ஒரு பெண்ணுக்கு செக் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முழுக்க ஆகிடும். பர்டிகுலராக அந்த அறைக்குள்ளே போனால் 1 மணி நேரம் ஆகும். ஆனால் இந்த டிஜிட்டல் மேமோகிராஃபின்றது ஒரே ஒரு நிமிடத்துக்குள் அதுக்கான ரிசல்ட் கொடுத்துரும், பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ். அந்த மாதிரியான அதிநவீன ஒரு கருவி வாங்கும் பொழுது எங்களுக்கு $40,000 அமெரிக்க டாலர் ஷார்ட்டேஜ் இருந்தது. $40,000 வந்து ஷார்ட்டேஜ் இருக்கும் பொழுது நம்ம கரஸ்பாண்டன்ட் சிவகுமார் சார்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி இந்த ப்ராஜெக்டுக்காக இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எக்ஸ்டென்ஷன் வாங்கியிருக்கிறோம், பணம் கட்டணும் $40,000 அப்படின்னா, உடனே அவர் 10,000 அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக அடுத்த நொடியே வழங்கியிருக்கிறார். இன்னைக்கு 8,60,000 ரூபாய் இப்போ போன மாதம் கொடுத்தாங்க அவங்க, $10,000. அந்த மாதிரி வந்து அதாவது சொல்லுவாங்க, அள்ளி கொடுத்து வாழ்பவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. அந்த தர்மத்தை தொடர்ந்து செய்வதால் தான் இந்த வள்ளல் கிருஷ்ணசாமி பள்ளி என்பது 100 ஆண்டுகளை கடந்தாலும் இன்றைக்கு ரோட்டரியிலே அவரும் ஒரு ஆளுநராக இன்றைக்கு வந்து விட்டார். இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தை வழிநடத்தக்கூடிய குழுவிலே அவரும் ஒரு ஆளுநராக இருக்கின்றார். இந்த பள்ளி ஒரு 100 ஆண்டு கடந்த பள்ளி, ஒரு சிறந்த ஒரு பள்ளியிலே ஒரு விழாவிலே எங்களையும் அழைத்து பொங்கல் விழாவிலே பெருமைப்படுத்திக்காக நேரத்தின் அருமை கருதி நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Rotary members மற்றும் ஆன்ஸ் ஆனட்ஸ் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்த்து பல பரிமாறி கொண்டாடுவோம் தைமகளை. தை பிறந்தால் மகிழ்ச்சி பிறக்கும், தை பிறந்தால் எழுச்சி பிறக்கும், தை பிறந்தால் தொழில் சிறக்கும், மொத்தத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும். விழா சிறப்பாக நடைபெற உதவிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி நவில வருகிறார் ரொட்டேரியன் ஜெய் ஹரிகிருஷ்ணன் அவர்கள்.
Good morning to everyone. Nannilam போற்றி நல்லோருக்கு நன்றி சொல்லுவது நம் கடமை. அந்த வகையில் இன்ற விழாவை சிறப்பிக்க வந்துள்ள ரொட்டேரியன் PDG JKN Palani sir அவர்களுக்கும், மதிப்புக்குரிய PDG B Sridhara Balram அவர்களுக்கும், Rotarian PDGE V Suresh sir அவர்களுக்கும் மற்றும் எங்கள் chartered president DGND T Sivakumar sir அவர்களுக்கும், எங்கள் club president Rotarian PHF V Vasudevan அவர்களுக்கும் மற்றும் எங்கள் ரொட்டேரியன்ஸ் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்ற கிளப்பிலிருந்து வந்திருக்கும் அனைத்து மெம்பர்களுக்கும் நன்றி கூறி நன்றி தெரிவிக்கிறேன். Thank you.
பள்ளியின் புறமாக சின்ன பெண்கள் அதிகமாக இருப்பதால் வாய்ப்பு பள்ளிக்கே வெற்றி.